ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெய் எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டு மூணு வாரமாக சேர்த்து வச்ச பாலுடைய மேல் ஏடு தான். அதை தான் நான் மிக்சியில் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டுருவோம். மிக்சியில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பல்ஸ் பண்ணுங்கள். ஒரு வாட்டிக்கு ஒரு மூணு நாலு வாட்டியே பல்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து சரியாக வராது. நான் கூட ஃபஸ்ட் டைம் வந்து என்ன தப்பு பண்ணேன்னா இந்த தப்பு தான் பண்ணேன். என்னென்னா ஒரே வாட்டியே நான் வந்து பல்ஸ் பண்ணிட்டு எடுத்தேன், எனக்கு சரியாக வரல பன்னீருன்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு தான் தெரிஞ்சது, ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா போட்டு பல்ஸ் பண்ணிட்டு அதுலேயே கொஞ்சம் ஐஸ் வாட்ரு நல்லா கூலிங் வாட்ரு ஊற்றின உடனே தான் எனக்கு இந்த மாதிரி பிரிஞ்சே வந்துச்சு. அதுதான் இப்போ நான் மறுபடியும் ஐஸ் கட்டியான க்யூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்யூபை வந்து தண்ணியில் போட்டு அதில் போட்டு எடுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பன்னீர் வந்து தனியாக நல்லா கிடைக்கும். இந்த அளவுக்கு சேர்ந்துச்சு எனக்கு. ஒரு மூணு வாரமாக சேர்த்து வச்ச பாலுடைய மேல் ஆடை தான் இது. ஐஸ் வாட்ரு தான் மறுபடியும் ஊற்றுறேன். ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா ஃபுல்லாக அந்த ஐஸ் வாட்டர்லேயே நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த பாலுடைய ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் போகும். நான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க. நானும் வந்து யூடியூப் பார்த்து தான் வந்து கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, மிக்சியில் போட்டுட்டு ஒரே வாட்டி இது பண்ணிட்டு எனக்கு சரியாக வரலன்னு சொல்லிட்டு எடுத்து வேஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நல்லா பல்ஸ் பண்ணணுன்ட்டு. இப்போ எடுத்த பன்னீரை தான் எடுத்து கடாயில் போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கி வரணுன்னு போட்டு நல்லா உருகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். உண்மையாகவே நல்லா வந்துச்சுங்க நெய். நல்ல ஸ்மெல்லாகவும் இருந்துச்சு. நல்லா நம்ம ஆனால் வந்து என்னென்னா நல்லா ஐஸ் தண்ணியில் மட்டும் நல்லா போட்டு அந்த பன்னீராக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இல்லைன்னா அந்த பாலுடைய ஸ்மெல் வந்து போகலை. நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பாலுடைய ஸ்மெல் போயிடுது. நல்லா உருகிடுச்சு, உருகிக்கிட்டே வருது. எல்லாருமே வீட்லேயே செய்யலாங்க. தினசரி பால் வாங்கும் போது அதோடைய மேல் ஏடு எடுத்து வச்சே நம்ம செய்யலாம். நாங்கள் தினசரி அரை லிட்ரு பால் வாங்குவோம். பா பசும்பால் தான். அதுடைய ஏடு தான் இது. அதுடைய ஏடு நான் வந்து சேவ் பண்ணி அதை எடுத்து ஃப்ரீசர்லேயே வச்சுக்கிட்டே வந்தேன். அதை தான் நான் இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு த்ரீ வீக்ஸு சேர்த்து வச்சேன், அந்த அளவுக்கு வந்துச்சு எனக்கு.
நல்லா ஃப்ரீ, அதாவது என்னென்னா பால் காசிட்டு அது நைட்டு வந்து நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு படுத்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அதோடைய மேல் ஏடு நல்லா தடிமனாக சேர்ந்துருக்கும். அதை எடுத்து நீங்கள் வந்து பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணலாம். நீங்கள் வெளியவே வச்சுட்டு படுத்திங்கன்னா அந்தளவு உங்களுக்கு ஏடு வராது, மெலிசாக தான் இருக்கும். ஆனால் அதையே எடுத்து பாலை நைட்டு காசிட்டு ஆறுனவுடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஏடு கொஞ்சம் தடியாகவே சேர்ந்துருக்கும். அதை நான் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தான் இப்போ வந்து நெய் காசிட்ருக்கேன். நான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, சும்மா கற்றுக்கிறது தான். ஆனால் நல்லா வந்துச்சு. அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முருங்கை இலை இருக்குது பார்த்தீங்களா, முருங்கை இலை போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. அது பிரிஞ்சு வெறும் நெய் மட்டும் தனியாக வரும்ன்ற ஸ்டேஜ் தான். ஏதாச்சும் தப்பு இருந்ததுனாலும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நானும் ரொம்ப தெரிஞ்சுலாம் செய்யலை, எனக்கு தெரிஞ்சதை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுலேயே நீங்கள் அப்படியே வடிக்க வச்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் விட்டிங்கன்னா போதும், மேலே அந்த நெய் மாதிரி மேலே வந்துடும். அதை அப்படியே வடிகட்டி நீங்கள் ஒரு கண்டெய்னரில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ட்ரை பண்ணிட்டும் பாருங்கள்.